குழந்தைகளே, கொடுக்கப்பட்டுள்ள மணிகளின் இடமதிப்பை காண்போம். முதலில் ஒன்றுகளை பார்ப்போம். ஒன்றுகளை எண்ணுவோம். ஒரு ஒன்று, இரண்டு ஒன்றுகள், மூன்று ஒன்றுகள், நான்கு ஒன்றுகள். ஆணிமணி சட்டத்தில் பார்ப்போமா? ஒரு ஒன்று, இரண்டு ஒன்றுகள், மூன்று ஒன்றுகள், நான்கு ஒன்றுகள், நான்கு. பத்துகளை எண்ணுவோமா? ஒரு பத்து, இரண்டு பத்துகள், மூன்று பத்துகள். ஆணிமணி சட்டத்தில் எண்ணுவோமா? ஒரு பத்து, இரண்டு பத்துகள், மூன்று பத்துகள், மூன்று. எண்கள். மூன்று பத்துகள், நான்கு ஒன்றுகள். மூன்று பத்துகள் 30 கூட்டல் 4 34. இதன் இடமதிப்பை காண்போம். முதலில் ஒன்றுகளை எண்ணுவோமா? ஒரு ஒன்று, இரண்டு ஒன்றுகள், மூன்று ஒன்றுகள். ஆணிமணி சட்டத்தில் காண்போம். ஒரு ஒன்று, இரண்டு ஒன்றுகள், மூன்று ஒன்றுகள், மூன்று. பத்துகளை எண்ணுவோமா? ஒரு பத்து, இரண்டு பத்துகள், மூன்று பத்துகள், நான்கு பத்துகள். ஆணிமணி சட்டத்தில் ஒரு பத்து, இரண்டு பத்துகள், மூன்று பத்துகள், நான்கு பத்துகள், நான்கு. எண்கள்.
4 பத்துகள் 3 ஒன்றுகள். 4 பத்துகள் 40 கூட்டல் 3 43. இதன் இடமதிப்பை காண்போம். முதலில் ஒன்றுகளை எண்ணுவோமா? ஒரு ஒன்று, இரண்டு ஒன்றுகள். ஆணிமணி சட்டத்தில் பாசிகளை எண்ணுவோம். ஒரு ஒன்று, இரண்டு ஒன்றுகள், இரண்டு. பத்துகளை எண்ணுவோமா? ஒரு பத்து, இரண்டு பத்துகள், மூன்று பத்துகள், நான்கு பத்துகள், ஐந்து பத்துகள், ஆறு பத்துகள், ஏழு பத்துகள். ஆணிமணி சட்டத்தில் ஒரு பத்து, இரண்டு பத்துகள், மூன்று பத்துகள், நான்கு பத்துகள், ஐந்து பத்துகள், ஆறு பத்துகள், ஏழு பத்துகள். ஏழு. எண்கள் 7 பத்துகள் 2 ஒன்றுகள். 7 பத்துகள் 70 கூட்டல் 2 72. எண்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதற்குரிய மணிகளை எடுத்து வைக்கணும். அதற்குரிய ஆணிமணி சட்டம் நம்ம பாசிகளை போடணும். 4 பத்துகள் 5 ஒன்றுகள். முதலில் 5 ஒன்றுகளை மட்டும் எடுத்து வைப்போம். ஒரு ஒன்று, இரண்டு ஒன்றுகள், மூன்று ஒன்றுகள், நான்கு ஒன்றுகள், ஐந்து ஒன்றுகள். ஆணிமணி சட்டத்தில் பாசிகளை போடுவோம். ஒரு ஒன்று, இரண்டு ஒன்றுகள், மூன்று ஒன்றுகள், நான்கு ஒன்றுகள், ஐந்து ஒன்றுகள், ஐந்து. பத்துகள், 4 பத்துகள் எடுத்து வைப்போமா? ஒரு பத்து, இரண்டு பத்துகள், மூன்று பத்துகள், நான்கு பத்துகள். ஆணிமணி சட்டத்தில் ஒரு பத்து, இரண்டு பத்துகள், மூன்று பத்துகள், நான்கு பத்துகள், நான்கு. நன்றி.